சிவாய நம. மதுரை மாநகரோட எல்லை காவல் தெய்வம். எல்லையில அருவாளோட நின்று அன்ளும் பகலும் கண் விழித்து தன்னோட பக்தர்களை காவல் காத்துக்கிட்டு நிக்கிற பாண்டி முனீஸ்வரரோட தல வரலாறு தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மதுரை பாண்டி கோவில் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியும். மதுரையில மேலமடை அப்படின்ற இடத்துல இந்த கோவில் அமைஞ்சிருக்குங்க. மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமா விளங்குறாங்க. இந்த கோவிலோட மூலவர் பாண்டி முனீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த கோவில்ல இருக்கிற மூலவரான பாண்டி முனீஸ்வரர் யாரு அப்படின்னா பாண்டிய மன்னர்களுள் ஒருவரான பாண்டிய நெடுஞ்செழியன் மன்னர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுதுங்க. இதுக்கு ஒரு புராண கதையே இருக்கு. அந்த கதையை இப்ப பார்க்கலாம். இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி முத்தரையர் வம்சத்தை சேர்ந்த வள்ளியம்மாள் பெரியசாமி அப்படின்ற தம்பதிகள் கரூர்ல இருந்து மதுரையில குடிபெயர்றாங்க. மதுரைக்கு வர்ற வழியிலேயே வந்து இருட்டுடுச்சு, இதுக்கு மேல பயணிக்க முடியாது அப்படின்றதுனால தற்போது இப்ப இருக்கிற மாட்டுத்தாவணிக்கு பக்கத்துல இருக்கிற மேலமடை அப்படின்ற ஒரு இடத்துல அன்னைக்கு ஒரு நாள் நம்ம தங்கிட்டு மறுநாள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பதிகள் அன்னைக்கு அங்க உறங்குறாங்க. அப்ப உறங்கும் போது வள்ளியம்மாளோட கனவுல ஒரு நீண்ட தாடியோட ஒரு முனிவர் வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் தான் மதுரையை ஆண்ட பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன் எனவும் கண்ணகியின் கணவன் கோவலனுக்கு அநீதி இழைத்த பாவத்திற்காக மறுபிறவி எடுத்து பாவ விமோச்சனம் கேட்டு ஈசனை நோக்கி இதே இடத்துல மண்ணுக்கு கீழே எட்டு அடி ஆழத்துல நான் தியானம் செய்துட்டு இருக்கேன். என்னைய மீட்டெடுத்து இதே இடத்துல கோவில் கட்டி வழிபட்டா உங்களோட குலத்தையே வாழ வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த முனிவர். இதை கேட்ட உடனே வள்ளியம்மாள் திடுக்கிட்டு எந்திரிக்கிறா. எந்திரிச்சு நடந்த எல்லாத்தையும் தன்னோட கணவர்கிட்ட சொல்றாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல தோன்றாங்க. எட்டடி ஆழத்துல மண்ணுக்குள்ள புதைஞ்சிருந்த அந்த சிலையை வெளியே எடுக்கிறாங்க. அப்புறம் பாண்டி முனீஸ்வரராக வழிபட தொடங்கியிருக்காங்க. அங்கேயே ஒரு கோவிலையும் கட்டியிருக்காங்க அந்த பாண்டி முனீஸ்வரருக்கு. பாண்டி முனீஸ்வரரை தன் கனவில் கண்ட வள்ளியம்மாளின் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் இப்ப வரையும் அந்த கோவில்ல பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற பாண்டி முனீஸ்வரரோட மூலவர் சிலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, உலகத்தில் பிற காவல் தெய்வத்தை போல இல்லாமல் பத்மாசனத்தில் அமர்ந்த நிலையில் கிழக்கு திசையை நோக்கி தான் அமர்ந்திருப்பாரு. இந்த கோவில்ல உப தெய்வமா சமய கருப்பசாமியை வழிபட்டுட்டு இருக்காங்க. ஒரு முறை வேட்டைக்கு செல்லும் ஆங்கிலேயர் ஒருவர் இக்கோவில் உள்ள சமய கருப்பசாமியிடம் வந்து ஒரு குறி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, நான் இன்னைக்கு வேட்டைக்கு போறேன், இத்தனை மிருகங்களை நான் வேட்டையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குறி போட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு சமய கருப்பசாமியிடம் இருந்து எந்தவித பதிலுமே வரல. அந்த மௌனத்திற்கு ஏற்ற மாதிரியே அன்னைக்கு அந்த ஆங்கிலேயரோட வேட்டையில எந்தவித மிருகமும் அவருக்கு கிடைக்கல. தான் இன்னைக்கு எந்தவித மிருகத்தையும் வேட்டையாட மாட்டேன் அப்படின்றத சூட்சம ரூபத்துல மௌனமா இருந்து சுவாமி வெளிப்படுத்தினதை உணர்ந்துக்காத அந்த ஆங்கிலேயர் கோவத்துல என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சுவாமியோட சிரத்தையும் கரத்தையும் துண்டிச்சிருக்கான். பிறகு அங்கிருந்து தன்னோட வீட்டுக்கு போயிருக்கான். போற வழியிலேயே இந்த கிராம எல்லையை தாண்டறதுக்கு முன்னாடியே அவனும் அவனோட குதிரையும் சிலையா மாறிட்டாங்க. அதனாலதாங்க பாண்டி முனீஸ்வரர் கோவில்ல இருக்கிற சமய கருப்பசாமியோட கரம் மற்றும் சிரம் இன்றளவுமே அங்க இருக்காது. இதுதான் மதுரை காவல் தெய்வமான பாண்டி முனீஸ்வரரோட தல வரலாறு. அதாங்க பாண்டிய மன்னன் தான் செய்த பாவத்தை உணர்ந்து மனதார இறைவன் கிட்ட பாவ விமோச்சனம் கேட்டார் இல்லைங்களா? அதனாலதான் அவர் ஆட்சி செய்த அதே ஊர்ல எல்லை தெய்வமா இருந்து மக்களை நீ அருள் பாலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் பாவ விமோச்சனம் கொடுத்ததா சொல்லப்படுது. நாட்டையே ஆள்ற மன்னனா இருந்தாலும் தான் செய்த பாவத்திற்கான பாவ விமோச்சனம் கண்டிப்பா இறைவனிடம் கேட்டாதான் நம்மளுக்கு முக்தி அப்படின்றது இந்த கதையின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சிவாய நம, வாழ்க வளமுடன்.
மாமதுர சாமி மாம.